Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இயேசு ராஜா நமக்கு ஒரு பெரிய நிழலாய் நமக்கு இருக்கிறார். நமக்கு கஷ்டங்கள் வருகிற பொழுதெல்லாம் நிழலாய் இருக்கிற இயேசு ராஜாவினுடைய அந்த சமூகத்திலே போய் நாம் இளைப்பாறலாம். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிற பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நாற்பது வருஷம் இரவும் பகலும் அவர்களை வழிநடத்தும்படி கர்த்தர் பகலிலே அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்தையும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பமாய் அவர்களுக்கு முன் சென்றார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை பிரயாணத்திலே, உங்களுடைய ஜீவித்திலே, இந்த உலக பயணத்திலே இயேசு ராஜா உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். கஷ்டங்கள், இடர்பாடுகள், தீங்குகள், நாம் எதிர்பார்க்காத காரியங்கள் எழும்பி வருகிற பொழுது அந்த பரலோக தேவனாகிய கர்த்தர் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே உனக்கு நிழலாய் இருக்கிறார். உனக்கு பாதுகாப்பு உண்டு. பிசாசு தான் கோபம் கொண்டு நம்மளை அழிக்க முற்படுகிற பொழுது இயேசு ராஜா நமக்கு நிழலாய் இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய தேவனுடைய அந்த நிழலிலே தங்குவான். ஹல்லேலூயா. உன்னதமானவருடைய மறைவு நமக்கு அவசியமாய் இருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு அந்த துக்கங்கள் வருகிற பொழுது, நெருக்கங்கள் வருகிற பொழுது, பாடுகள் வருகிற பொழுது இயேசு ராஜா நமக்கு அவர் நிழலாய் இருக்கிறார். நாம் மிக தாராளமாய் ஏசப்பா அந்த மறைவிலே, அந்த நிழலிலே நாம் பாதுகாப்பாய் நாம் இந்த உலக பிரயாணத்தில் தொடர்ந்து பிரயாணம் செய்யலாம். எதுவும் நம்மை சேதப்படுத்தாது. ஏசப்பா உடைய கரம் நம்மோடு இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இருபத்தி ஐந்து நாளிலே நாம் வாசிக்கிறோம், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏசப்பா நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, ஒரு பெரிய மறைவிடம், ஒரு பெரிய புகலிடம். உங்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது நான் யாரிடத்துல போய் சொல்லுவேன்? யார் எனக்கு ஆறுதல் சொல்லுவார்கள்? யார் எனக்கு தைரியம் சொல்லுவார்கள்? யார் எனக்கு வழி காட்டுவார்கள் என்று சொல்லி எல்லாம் திகைக்கிற பொழுது ஏசப்பா சொல்றாரு, நான் உனக்காய் இருக்கிறேன் என்று சொல்லி, நான் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தாராளமாய் அதிகமான நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். யார் உங்களுக்கு என்று வருகிற பொழுது அந்த இடத்துல ஏசப்பா தான் எனக்கு என்று சொல்லி சொல்லுங்கள். உங்களுடைய மனதிலே ஆழமாய் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு யார் உதவி செய்வாங்க, எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க என்று சொல்லுகிற பொழுது, எனக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி ஏங்குகிற பொழுது, யார் என்று வருகிற எல்லா இடத்திலும் ஒரே ஒரு பதில், இயேசு ராஜா எனக்கு தஞ்சமும் நிழலுமாய் இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். எனக்கு நிழலாய் இருக்கிறார். நான் அவரிடத்துல ஒதுங்கி நான் அமைதியாய் என்னுடைய மனது ஒரு பதற்றமும் இல்லாமல் சமாதானத்தோடு நான் அமர்ந்திருக்க கூடும் என்று சொல்லி விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஏசப்பா கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வார். எங்களுக்கு மறைவிடமும் நிழலுமாயிருக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த புதிய நாளுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களை காக்கிறவர். எங்களுடைய வலது பக்கத்தில் எங்களுக்கு நிழலாயிருக்கிறீர். என்ன தீங்குகள் வந்தாலும், என்ன இடர்பாடுகள் எழுந்தாலும், பிசாசின் போராட்டங்கள் வந்தாலும், பலவீனங்கள் வியாதிகள் வந்தாலும், நீர் எங்களை தாங்கிக் கொள்ளுகிற நிழலாயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை நிழலுக்குள்ளாய் மறைத்துக் கொள்ளுகிறீர். அந்த நிழல், அந்த சமூகம், உம்முடைய மகிமை, அந்த மேகம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. அந்த விலையேறப்பட்ட அந்த நாமத்துக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு பிள்ளைகள் கடந்து போய் கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் இவருக்கு நிழலும் அடைக்கலமாய் இருக்கிறதுக்காய் எமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய நாமத்திலே நாங்கள் ஜெயத்தை, விடுதலையை சுதந்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.